MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கின்றேன். கான் திரைப்பட விழாவில் விருது வென்ற இந்திய திரைப்படம், அது குறித்து இப்போது பார்க்கலாம். கான் திரைப்பட விழாவில் விருது வென்ற இந்திய திரைப்படம் எட்டு நிமிடங்கள் எழுந்து நின்று கைதட்டிய பார்வையாளர்கள். ஆம் நேயர்களே, கான் திரைப்பட விழாவில் இந்திய திரைப்பட தயாரிப்பாளர் பாயல் கபாடியாவின் புதிய திரைப்படமான all we imagine as light திரைப்படம் நடுவர் குழு ஜூரி விருதை வென்றுள்ளது. பொதுவாக மும்பை என்றாலே பாலிவுட் நட்சத்திரங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகள் என கட்டமைக்கப்பட்டிருக்கும் பிம்பத்தை அப்படியே பிரதிபலிக்காமல் அதே மும்பையின் இதய துடிப்பாக விளங்கும் புலம்பெயர்ந்த மக்களின் குரல்களை தனது திரை மூலம் ஒலிக்க செய்திருக்கிறார் பாயல். கபாடியாவின் முதல் புனைக்கதை திரைப்படமான all we imagine as light என்ற இந்த படம் வியாழன் இரவு கான் திரைப்பட விழாவின் முக்கிய போட்டி பிரிவில் திரையிடப்பட்டுள்ளது. இந்த படம் முடிந்த பிறகு அங்கிருந்தவர்கள் எட்டு நிமிடங்கள் எழுந்து நின்று கைதட்டி இதை பாராட்டினர். இது அதன் இயக்குனருக்கு மட்டுமன்றி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பெருமையும் பெரும் சாதனையும் கூட. இந்த படம் கான் திரைப்பட விழாவில் ஜூரி விருதை பெற்றுள்ளது. இது பட தயாரிப்பாளருக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே முக்கியமான சாதனை. கடந்த முப்பது வருடங்களில் கான் திரைப்பட விழாவின் முக்கிய போட்டி பிரிவில் இந்திய திரைப்படம் ஒன்று திரையிடப்பட்டதும் இதுவே முதல் முறையாகும். இந்த படம் முப்பத்தி எட்டு வயதான இயக்குனர் பாயல் கபாடியாவையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. கடந்த நாற்பது ஆண்டுகளாகவே உலகளாவிய திரைப்பட விழாக்களில் இந்திய படங்கள் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த கான் திரைப்பட விழாவில் மீரா நாயரின் சலாம் பாம்பே என்ற திரைப்படம் கேமரா டோர் விருதை வென்றது. செப்டம்பர் பதினொன்று பயங்கரவாத தாக்குதல்களுக்கு சில நாட்களுக்கு முன்பு மீராவின் மான்சூன் வெட்டிங் இரண்டாயிரத்தி ஒன்றில் வந்த திரைப்படம் என்ற திரைப்படம் வெனிஸ் திரைப்பட விழாவில் கோல்டன் லயன் விருதை வென்றது. இயக்குனர் ரித்தேஷ் பத்ராவின் புகழ்பெற்ற திரைப்படமான தி லஞ்ச் பாக்ஸ் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கேன்சில் கிராண்ட் கோல்டன் ரயில் விருதை வென்றது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இயக்குனர் சுசி தலாதியின் கேர்ள்ஸ் லவ் பி கேர்ள்ஸ் என்ற திரைப்படம் சன்டான்ஸ் திரைப்பட விழாவில் கிராண்ட் ஜூரி மற்றும் பார்வையாளர்களின் விருதுகளை வென்றது. ஆனால் இந்தியா போன்ற உலகில் அதிக படங்களை தயாரிக்கும் ஒரு நாட்டுக்கு பாம்டோர் அல்லது கான் திரைப்பட விழாவின் முக்கிய விருதுகளில் ஒன்று கிடைப்பது பல ஆண்டுகளாக எட்டாக்கனியாகவே இருக்கிறது. இருப்பினும் இந்த ஆண்டு கபாடியாவின் சிறப்பான மற்றும் பார்வையாளர்களை மனதளவில் தொடக்கூடிய இந்த படம் அந்த ஏக்கத்தை தணிப்பதற்கான நல் வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே இந்த படம் பலதரப்பில் இருந்தும் சிறந்த விமர்சனங்கள் மற்றும் நல்ல பாராட்டுகளை பெற்றுள்ளது. தி கார்டியன் பத்திரிகை இந்த படத்திற்கு ஐந்து நட்சத்திரம் வழங்கி தனித்துவமான மற்றும் மனிதநேயம் நிறைந்த ஒரு கதை என்று தனது மதிப்பாய்வில் விவரித்துள்ளது. விமர்சகர்கள் சத்யஜித் ரேயின் மகாநகர், அதாவது the big city மற்றும் ஆரன் நே ஆரண்யேர் தின் ராத்திரி டேஷன் நைட்ஸ் இன் தி ஃபாரஸ்ட் ஆகியவற்றுக்கு இணையாக இந்த படத்தை ஒப்பிட்டு பேசி வருகின்றனர். மேலும் இண்டிவயர் அதன் ஏ கிரேடு மதிப்பாய்வில் கபாடியாவின் திரைப்படம் மும்பையின் அழகை பிரதிபலிப்பதாக தனது மதிப்பாய்வில் தெரிவித்துள்ளது. பிரபலமான இந்திய கலைஞரான நளினி மலானியின் மகளான பாயல் கபாடியா பன்முக கலாச்சாரம் மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட மும்பையை நன்கு அறிந்தவர். அவர் கூறுகையில், நாட்டில் உள்ள பல இடங்களுடன் ஒப்பிடும்போது பெண்களுக்கு வேலை செய்வது சற்று எளிதாக இருக்கும் இடமாகவும் இது இருக்கிறது என்கிறார். வீட்டை விட்டு வேறு எங்காவது வேலைக்கு செல்லும் பெண்களை பற்றி படம் எடுக்க விரும்பினேன். கபாடியாவின் all we imagine as light திரைப்படம் வேலைக்காக மும்பைக்கு புலம்பெயர்ந்த கேரளாவைச் சேர்ந்த இரண்டு இந்திய செவிலியர்கள் மற்றும் பணிபுரியும் மருத்துவமனை மற்றும் சேர்ந்து வாழும் நெரிசலான அடுக்குமாடி குடியிருப்பு என அவர்கள் சந்திக்கும் போராட்டங்கள் மற்றும் வாழ்க்கையை காட்சிப்படுத்தியுள்ளது. படத்தில் வரும் செவிலியரான Prabha girls will be girls படத்தில் துணை வேடத்தில் நடித்த கனி குஸ் குஸ்ருதி ஆவார். ஒரு திருமணமானவர், அவரது கணவர் ஜெர்மனியில் பணிபுரிகிறார். அவர்களுக்குள் பெரிதாக எந்தவித தொடர்பும் இருக்காது. ஆனால் திடீரென்று ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அவரது கணவரிடம் இருந்து ஒரு குக்கர் அவருக்கு பரிசாக கிடைக்கிறது. தனது திருமண வாழ்க்கையின் காதலுக்காக அடையாளம் இதுதான் என்பது போல் அவர் அந்த குக்கரை அணைத்துக் கொள்கிறார். கதையில் வரும் இரண்டாவது செவிலியரான அனு திவ்ய பிரபா மிகவும் துருதுருவென இருக்கும் குணம் கொண்டவர் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த இளைஞரான சியாசை ஹிருது ஹாரூன் ரகசியமாக காதலிக்கிறார். அனு இந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதால் சியாசுடனான காதலை அவரது குடும்பம் ஏற்காது. சுமார் இரண்டு புள்ளி இரண்டு கோடி மக்கள் நெருக்கியடித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மும்பையின் நெரிசலான சூழலும் அதன் கடுமையான மழைக்காலமும் அணுவையும் சியாசையும் தனிமையில் காதலிக்க அனுமதிப்பதில்லை. இந்நிலையில் இவர்கள் பணிபுரியும் அதே மருத்துவமனையைச் சேர்ந்த மற்றொரு செவிலியரான பார்வதி ஷாயா கதம் இந்த இரண்டு கான் விழாவில் இவர் நடித்த இரண்டு படங்கள் இடம்பெற்றுள்ளன. பெருநகரின் பணக்காரர்களுக்காக நகர்ப்புற குடிசை பகுதியை மறுசீரமைப்புக்கு உட்படுத்த அவர் இருந்த பகுதியிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுகிறார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பார்வதி மும்பையை விட்டே கிளம்பும் முடிவை எடுக்கிறார். இந்த திருப்பம் இந்த கதாபாத்திரங்களின் வாழ்க்கையின் போக்கை மாற்றுவதற்கான வாய்ப்பாக இருக்குமா? கபாடியா இந்த படத்திற்கு முன்பு A Night of Knowing Nothing என்ற ஆவணப்படத்தில் வரும் மாணவர்களின் அரசியல் பிரச்சனைகளுக்கும் இந்த படத்தில் பேசியுள்ள இருப்பிட அரசியலுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இந்த ஆவணப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கான் திருவிழாவின் டைரக்டர்ஸ் போர்ட் நைட் சைட் ஃபார் பிரிவில் திரையிடப்பட்டது. மேலும் இது சிறந்த ஆவணப்படத்திற்கான லூயி கோல்டன் ஐ விருதை வென்றது. இந்தியாவின் புகழ்பெற்ற அரசு திரைப்படக் கல்லூரியில் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற மாணவர்களின் போராட்டத்தை பேசும் கதையே A Night of Knowing Nothing ஆவணப்படம். அந்த போராட்டத்தில் தானும் ஓர் அங்கமாக இருந்த கபாடியா இரண்டாயிரத்தி பதினெட்டில் தனது பட்டப்படிப்பை முடித்துவிட்டு சினிமா துறையில் கால் பதித்தார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அளித்த நேர்காணல் ஒன்றில் இந்த ஆவணப்படத்தை பொது பல்கலைக்கழகங்களுக்கான காதல் கடிதம் என்றும் அவை சமூகத்தின் அனைத்து அடுக்கும் மக்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய அறிவார்ந்த மற்றும் அடிப்படை சுதந்திரத்தை பெறக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் என்றும் விவரித்தார். இதே உணர்வு அவரின் தற்போதைய படமான all we imagine as light திரைப்படத்திலும் எதிரொலிக்கிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அற்புதமான சினிமா சகதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.